ஹலோ மக்களே, நம்மளோட இந்த சேனலை பார்க்குறதுக்கு உள்ளே வந்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. இந்த சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தரலான் இருக்கேன். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ரொம்பவே இருமல் வரும்போது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கும் போது நல்லாவே இருமல் படிப்படியாக குறையும். எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இல்லை. வீட்டிலே பண்ணுறது ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு பாலில் தான் நம்ம போட்டு கொடுக்க போகிறோம். எந்தவித ப்ராடக்ட்டும் இல்லை. இதில் போடுறது இயற்கையான எல்லாமே சேர்ந்தது ஒரு மூலிகை பால்னு சொல்லலாம். நீங்கள் என்ன பால் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பால் எடுத்துக்கோங்க. ஆவின் பாலாக இருக்கட்டும், எந்த பாக்கெட் பாலாக இருந்தாலும் ஓகே, இல்லை பசும்பாலாக இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டுங்க. அதை நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சிட்ருக்கும்போது ஒரு ஆளுக்கு ஒரு 5 மிளகுலேருந்து 7 மிளகு வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் 5 மிளகு போதும். இப்போ நான் ஒரு 4 பேர் காய்ச்சிட்ருக்கேன். ஒரு 20 மிளகு கிட்ட 1 2மா தட்டி அந்த கொதிக்கிற பாலில் வந்து போட்டுருங்க. அந்த மிளகோட சத்துவம் வந்து நல்லா இறங்கணும். நல்லா இறங்கிட்டே இருக்கும்போது ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் போடுங்க. மஞ்சள் தூள் இருமலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது ரெண்டுமே நல்லா வெந்து அதோடய ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த பாலில் இறங்கும்போது நல்ல ஒரு வாசனை நம்மளுக்கு வரும். இந்த டைமில் வந்து நீங்கள் தேவையான இது நல்லா வெந்து இறங்குன பிறகு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா அது சத்துவம் ஃபுல்லாக இறங்கிரும். இந்த டைமில் சுகருக்கு வந்து நீங்கள் ஒயிட் சுகர் வேண்டாம், நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டு அதோட அதிலே போட்டிங்கன்னா அது சேர்ந்தாப்புல வெந்துடும். நீங்கள் அப்புறம் வடிகட்டிட்டு குடிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அந்த பாலுக்கு தேவையான அளவு வெல்லம். வெல்லம் வந்து ரொம்ப நாங்கள் பாலுக்கு ரொம்ப தேவைப்படாது. அதனால் வந்து ஒரு ரெண்டு சின்னதாக உடச்சி வச்சுக்கிறதுல ஒரு 2 பீஸ் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா அந்த பால்லே சர்க்கரை வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வடிகட்டிட்டு ஒரு இளம் சூட்டில் நீங்கள் குடிச்சிட்டு படுக்கும்போது இருமல் நல்லாவே படிப்படியாக குறையுங்க. நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.